ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வெங்காயத்தில் சட்னி அரைக்க போகிறோம். எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். வியூவர்ஸே ஏற மாட்டேங்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி சட்னி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த இப்போ வெங்காயத்தை வச்சு நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தவா வச்சுட்டு வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது இதில் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ வந்து பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு போட்டு பல் போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு லைட்டாக தூவுவோம். உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும், அதனால் உப்பு போட்டுக்குங்க. போட்டு இன்னும் கொஞ்சம் பாதி இதாக வதங்கி இருக்குது, இன்னும் பாதி வதங்கட்டும். இப்போது வெங்காயம் வந்து நல்லா பாருங்கள் செவந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே மசாலா வறுத்துக்கலாம். கருவேப்பில்லை, சீரகம் ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, மல்லி ரெண்டு ஸ்பூனு, இதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஓரளவுக்கு வதங்கி வறுத்துருச்சு. இப்போ வந்து வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன் வெந்தயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக தான். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வறுத்தா தீஞ்சிரும், எடுத்துடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே இப்போ வந்து வரமிளகாய் வந்து ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்துருக்கோம். அது வறுக்க வேண்டாம், இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க கொஞ்சம் நேரம். புளியும் அதில் போட்டு ஊற வச்சுருக்கோம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இது ஆறந்தனியும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போது அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணியிருக்கோம். இதே சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா பொடியாக அரைச்சிருக்கோம். பெரிய ஜாரில் போடுங்காட்டி இந்த அளவுக்கு தான் அரைச்சிது. இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயம் வந்து அது கூடயே இந்த புளியும் வரமிளகாயும் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். உப்பு வந்து வெங்காயத்துலேயே போட்டிருக்கோம், அரைச்சிட்டு பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். நான் ஒரு தாளிப்பு போட்டிருக்கேன். நீங்களும் அது மாதிரி சட்னி தாளிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். இந்த சட்னி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். சட்னியெல்லாம் நிறையா சட்னி போட்டிருக்கோம். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.